ஆஹ் பொதுவாகவே கோபப்படுவது சில சமயங்கள் நல்லதா இருக்குது.
சரி, சரிங்க ஃபாதர்.
ஒரு அநீதி நடக்கும்போது நமக்கு மனித இயல்பே வந்து அதை எதிர்த்து போராடணும், எதிர்த்து நிற்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே நமக்கு கோபம் உருவாகும் ஃபாதர்.
ம் ம்
அது மாதிரிதான் நம்ம திருவுளத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கோவப்பட்டார்.
ம்
அவர் பட்ட கோபம் ஒரு நியாயமான கோபம். சரி, நியாயமான கோபம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு கோபம் வந்து நம்ம வந்து வெறுப்புக்கு இட்டு செல்லலை அப்படின்னு சொன்னோம்னா அது நியாயமான கோபம்.
ஓகே.
அந்த வெறுப்புக்கு இட்டு செல்லல அப்படின்னு சொன்னீங்கன்னா, இயேசு வந்து கோபப்பட்டாரு. அவங்க வந்து ஆலயத்துல கோயில்ல கோவப்பட்டாரு.
ம்
ஆனா அவர்கள் மீது அவர் வெறுப்பு கொள்ளவே கிடையாது. அப்படி வெறுப்பு கொண்டா என்னன்னு சொன்னீங்கன்னா அவங்கள பழி வாங்க தோணும், அவங்கள அழிச்சிடணும், அவங்க இருக்கவே கூடாது அப்படின்ற ஒரு மனநிலை நமக்கு வந்து பொதுவாக உருவாகிடும்.
ம் ம் சரிங்க ஃபாதர்.
எனவே நம்ம கோவப்படுறது வந்து அவங்க நலனுக்காகனதாக இருக்கணும்.
ம்
நமக்கு எதிரில் இருப்பவர்களுக்கு நன்மை பயக்கூடியதாகவும் ஒரு நன்மை தர தரக்கூடிய கோபமா இருந்துச்சுன்னா உண்மையால அது நியாயமான கோபம், சரியான கோபமாக இருக்கும்.
ம்
நம்ம கோபத்தை வந்து சரியான வகையில வெளிப்படுத்தாம நம்ம வெறுப்பு வச்சு அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த கோபம் வந்து சரியான கோபமே கிடையாது, நியாயமான கோபம் கிடையாது.
ம்
அது நமக்கு துன்பத்தையும், நமக்கு மட்டும் கிடையாது, எதிரில் இருக்கிறவங்களுக்கும் துன்பத்தை கொடுக்கும், நமக்கும் துன்பத்தையும் விளைவுகளையும் அது ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
ம்
நம்ம பாவம் செய்ய தூண்டாத அளவுக்கு வர கோபம் நிச்சயமாக நல்ல கோபமாக இருக்கும்.
ம்
ஆஹ் அந்த பாவம் என் கோபம் எப்போ பாவமா மாறுதுன்னு சொன்னேன்னா, பழி வாங்கும் பொழுதுதான் அந்த கோபம் பாவமா மாறுது.
ஓகே.
அதே நான் வந்து பவுலியர் சொல்ற முதல்ல பொழுது சாய்வதற்கு உங்கள் சினம் தள்ளியட்டுன்னு சொன்னீங்கன்னா, நம்ம நல்லதுக்காக கோவப்பட்ட ஒரு ஆசிரியர் ஒரு மாணவர் பார்த்து கோவப்படுறாருன்னா அந்த ஆசிரியர் அந்த கோபம் அதோட முடிஞ்சிடும். அவர் அடுத்த நாள் வரைக்கும் அதை வச்சுக்கிட்டு இவனை நம்ம அழிச்சிடணும், இவன் வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்க மாட்டாங்க.
ம்
அது வந்து அவங்களுடைய நலனுக்காக படுகின்ற கோபம்.
கரெக்டு. ம்
அந்த கோபத்துல பாவம் கிடையாது. ஆனா அதே வந்து நம்ம மற்றவர்கள் நம்மளுடைய அண்டை வீட்டாரோட கோவப்பட்டு அவங்கள அழிச்சிடணும், அவங்க இருக்கவே கூடாது, நாம அவங்கள பாருங்க அடுத்த நாள் நான் அவங்கள என்ன பண்றேன் பாருங்க நான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வன்மை வச்சு அவங்கள வந்து அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், பழி வாங்கணும்னு நினைக்கும் பொழுதுதான் அந்த கோபம் சினம் பாவமாக மாறுது. அதை தான் பவுலடியார் தெளிவாக சொல்றாங்க, நீங்க சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள், உங்கள் சினம் பொழுது சாய்வதற்குள் தனியேற்றும்னு சொல்றாங்க.
ம் ம்.